பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு நன்றி எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க அதுக்கே ஸ்பெஷல் தேங்க்ஸ் இங்கே உட்காந்து இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது ஏன்னா இந்த படத்தில் வந்த ஒரு சின்ன டைலாக் மாதிரி சினிமா என் லட்சியம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும் உண்மையாகவே அது எனக்கு ஒரு பெரிய லட்சியம் ஒரு பதினாறு பதினேழு வருஷம் லட்சியம் ஸோ எப்படியாவது சினிமாவில் ஹீரோ ஆகிடணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவு அதனால் அதை இங்கே உட்காந்து அந்த மொமெண்டில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது ஸோ மறுபடியும் ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மனமார்ந்த நன்றி அண்ட் அந்த கனவை நினைவாக்குனது வீனஸ் என்டர்டைன்மெண்ட் கணேஷ் சார் எனக்கு சினிமாவில் யாருமே எங்கள் ஃபேமிலி சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது அப்பா டி வேலை பார்த்தவர் ஆனால் அவர் என்ன சினிமாவில் போய் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சு எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு ஸோ இப்போ அவர் கனவை நான் நினைவாக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கும்போது எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எதுவுமே தெரியல எங்கே எங்கேயோ வந்தேன் கடைசியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு சீரியலில் வந்து அட்லீஸ்ட் வெளியே தெரிய ஆரம்பிச்சது அப்பையும் உங்களுடைய ஆதரவு இருந்தது அதே மாதிரி இந்த படம் இன்றைக்கி வந்து தொடங்கியிருக்கோம் நல்லபடியாக எடுத்து வச்சுருக்கோம் உங்களுடைய சப்போர்ட் என்னுடைய சினிமா வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம் இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் குமார சம்பவம் வந்து என்னோட வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு சம்பவம் முக்கியமான ஒரு சம்பவம் ஸோ ரொம்ப இமோஷனல் அண்ட் ரொம்ப திருப்தியாக இருக்கு இந்த இடத்துல இருக்க ஸோ கணேஷ் சார் முதல்ல ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா என்னுடைய இது எப்படி சொல்றது ஒரு என்னுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் போகும்போதும் நான் வந்து சோ ஷூட் போகும்போதும் எனக்கு தெரியும் நான் வந்து சினிமாவுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு ஆசையோடு மட்டும்தான் நான் அங்கே போவேன் எனக்கு எந்த சினிமா பேக்ரவுண்ட் இல்லைன்னாலும் என் ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி எனக்காக பல கதைகள் கேட்டு கடைசியாக இப்போ குமார சம்பவமாக நடத்திருக்காரு அதுக்கு பெரிய தேங்க்ஸ் அண்ட் அதுக்கு கூட இருந்த சீனு சார் ரவி சார் எல்லா கதையிலையும் அவங்களும் உட்காந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க நான் மட்டுமே இது பண்ணலை ஸோ அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் அப்புறம் பாலாஜன்னா பாலாஜன்னா கூட வந்து நான் யூடியூப் காலத்துலேருந்தே ஒன்றும் இல்லை எதுவுமே இன்றைக்கி எதாவது பண்ணுவோம் அப்படின்னு போய் டேரெக்ட் பண்ணுவார் நான் நடிப்பேன் அது பெருசாக வெளியே கூட வராது சம்டைம்ஸ் அவர் பேஷனேட்டாக அதை பண்ணிகிட்ருப்போம் இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஒரு ஃபன்ஃபில்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்கோம் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் எல்லா வயசாக சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் முகம் சுழிக்காமல் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிதான் அண்ணாவும் டிசைன் பண்ணியிருக்காரு நாங்கள் எல்லோரும் அதிலேயும் க்ளியராக இருந்தோம் ரொம்ப திருப்திகரமாக அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்களும் அதை பார்த்து உங்களுடைய சப்போர்ட் ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட்டும் எனக்கு இதில் ரொம்ப முக்கியம் அண்டு அடுத்ததாக என் கூட நடித்த ஆக்டர்ஸ் குமரவேல் சார் அண்ட் ஜீவன் குமார் சார் பாலசரவணன் எல்லாருமே சிவா அவிந்த் பிரதர் எல்லாருமே வந்து ரொம்ப தேர்ந்த நடிகர்கள் சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ் அவங்க எல்லோரும் மத்தியிலும் நான் நடிக்கிறதுக்கு முதல்ல பெருமைப்படுறேன் அந்த இடத்துல என்னை கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி பட் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப அவங்க வீட்டு ஒரு ப அவங்க வீட்டு பையனாக தான் என்னை பார்த்து அதுதான் சொல்லணும் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஆக்கியிருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும் ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது இவங்க எல்லாருக்கூடிய நடித்தது எனக்கு மிகப்பெரிய பெருமை தேங்க்யூ சார் நெக்ஸ்ட்டு எங்கள் கேமராமேன் ஜெகதீஷ் என்னோடய லுக்கில் ரொம்ப நான் கூட சில நேரம் அந்த சீனில் ரொம்ப எதாவது ப ஒழுங்காக நடிக்கணும் அப்படின்றதுல இருப்பேன் என்னோட லுக்கில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார் என்னை ஒழுங்காக காட்டிடணும் அப்படின்னு ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் ஜெகதீஷ் பிரதர் தான் தேங்க்யூ ஜெகதீஷ் ப்ரோ ரொம்ப கான்ஷியஸாக இருந்தார் அண்ட் அச்சு பிரதர் மியூசிக் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த சாங்கை ஃபஸ்ட்டு பாலாஜி நான் கேட்டுட்டு எனக்கு தான் அனுப்பினார் அப்போ கேட்க கேட்க ஆரம்பிச்சேன் வரைக்கும் அந்த பாட்டு அந்த விடியாதை ரூவா இருக்கேன் ரொம்ப நாங்களே சொல்லக்கூடாது பட் அவ்வளோ நல்ல ஒரு சாங் அச்சு பிரதர் இமோஷ்னலாக அது ரொம்ப டச் ஆகுது அந்த பாட்டு அண்ட் லிரிக்ஸ் ஆஃப்கோர்ஸ் பாலாஜி நான் எழுதியிருக்காரு எல்லோரும் அதுதான் சொன்னாங்க அது ரொம்ப அந்த பாட்டு என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கனெக்டிங்கான ஒரு பாட்டாக அது இருக்கும் அதை நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாம் உங்களுடைய சப்போர்ட் அகேன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் நான் பண்ணும்போது எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட் மேலும் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன்